Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. 36வது சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி காஞ்சிபுரம் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறையினர் சார்பில் விழிப்புணர்வு பேரணி மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஜனவரி 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஆண்டுதோறும் நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதன்படி 36வது தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பல்வேறு துறையினர் கடைபிடித்து வரும் நிலையில், காஞ்சிபுரம் மாவட்ட நெடுஞ்சாலை துறையினர் சார்பில் பள்ளி மாணவர்கள் மற்றும் தேசிய மாணவர் படை பிரிவினர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை காஞ்சிபுரம் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் முரளிதரன் முன்னிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் விபத்தில்லாமல் பேருந்துகளை இயக்கிய ஓட்டுநர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுத்தினார்கள். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி மாணவர்கள் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பொதுமக்களுக்கு கவனத்தை ஈர்க்கும் வகையில் பேரணியாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம், நெடுஞ்சாலைத்துறை போக்குவரத்து கழக வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
போ போ போ, வேகமா போ, வேகமா போ. அந்த தம்பிங்களை பின்னாடி வர சொல்லு. ரெண்டு தம்பிங்க குறுக்க நிற்கிறாங்க.